விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்த நுழைவு வாயிலில் ஆரம்பமாக இருக்கிறது. வைபவம் இடம்பெறும்.
நடத்துகின்ற இந்த ஏழாவது ஆண்டு நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவர் தேவேந்தன் மற்றும் பருத்தித்துறை நகர சபையினுடைய உறுப்பினர் திரு ஏ கோபி மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் சிவசக்தி.
இதற்கு உரமிட்டவர்கள் இந்த மூத்தோர்கள், இதை வழிநடத்தியவர்கள். உண்மையிலேயே இந்த இந்த கணம் ஏழு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்றது. இந்த ஏழு ஆண்டு ஆண்டுகளிலும்
பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்.
மிகவும் சிறப்பான முறை திரு ஸ்ரீநாதன் அவர்களை அன்போடு இடம்பெறும் வரவேற்புரையினை பிரதேச சபையின் உறுப்பினர் மண் சிவி
இன்று ஏழாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றது. இந்த ஏழு ஆண்டுகளும் மிகவும் சவால் நிறைந்த ஆண்டுகளாகவே இந்த பொற்பதி மக்கள் நலன்புரி சங்கம்.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரனே வரனே. அட ஒண்ணு இல்லடா மடையா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா.
சங்கத்தினால் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி நலன்புரி சங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகள்.
கடிதங்கள் வந்திருக்கின்றன. அந்த மூன்று கடிதங்களையும் நமது நிர்வாக குழு ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கையை கூடிய சீக்கிரம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு.